Hi friends, welcome to Gojith creation. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கறி குழம்புக்கு இணையான சூப்பரான சுவையான சுண்டல் குழம்பு, அதுவும் மூணு வேளைக்கும் கெட்டு போகாத மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஆறு வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. இது வந்து ஆயிலெலாம் எதுவுமே போடாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா சிக சிவப்பாக ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு, வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு இருபது வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் இதையும் போட்டு நல்லா ஆயிலே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் ஆயிலில் ரோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அதனால் வந்து நீங்கள் ஆயிலே போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து வாசமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போது நமக்கு தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டுறேன். அடுத்து வந்து இது வந்து எங்கள் செடிக்காய், அதனால தான் குட்டி குட்டியாக பறிச்சிருக்கு. கத்திரிக்காய் தேவையான அளவுக்கு கட் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் அப்படியே முழுசாக போடுறதுனால போடலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் போட்டதுக்கப்புறம் கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை எண்ணெயிலேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் சுண்டல் ஊற வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கு, அந்த மசாலாவையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. நாலு விசில் விட்டிங்க அப்படின்னா காயும் வெந்துடும், சுண்டலும் வெந்துடும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பிட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து மூணு வேளைக்கும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கோஜித் கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.